ஓகேவா? வணக்கம். தமிழ்நாட்டில் ஏற்பட்ட இந்த மாபெரும் புயலின் தாக்கம் தமிழ்நாடு, புதுச்சேரி உள்ளிட்ட தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களில் மிகப்பெரிய பாதிப்பையும் மிகப்பெரிய சேதத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக தென்பெண்ணை ஆற்றின் இரு பக்கம் கரையோரம் வாழ்கின்ற பல நூறு கிராமங்களில் மழை வெள்ளம் மிகப்பெரிய அளவில் சூழ்ந்திருக்கிறது. இந்த மழை வெள்ளம் மழை பெய்ததனால் இந்த கிராமங்கள் சூழப்படவில்லை. குறிப்பாக தென்பெண்ணை ஆற்றில் தண்ணீர் திறந்து விட்டதனுடைய விளைவு, நம்முடைய அரசு முறையாக திட்டமிட்டு அதை கையாள தெரியாமல் கையாண்டதனுடைய விளைவு, குறிப்பாக நீர்ப்பாசனத்துறை அதிகாரிகளுடைய மெத்தன போக்கு, அந்த துறை ஒவ்வொரு ஆண்டும் இது போன்ற இயற்கை பேரிடர் காலங்களில் முறையாக அந்த ஆறு, ஏரி, குளங்களை, வாய்க்கால்களை தூர்வாரி பராமரிப்பு பணிகளை செய்து இருபுறம் கரைகளை பாதுகாத்து தடுப்பு அணைகளை அமைத்து தடுப்பு சுவர்களை அமைத்து கிராமங்களுக்கு வெள்ளம் புகாத வண்ணம் பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுத்திருக்க வேண்டும். ஆனால் அது ஒவ்வொரு ஆண்டும் முறையாக எடுக்க தவறியதனுடைய விளைவு இன்றைக்கு கிருஷ்ணகிரி மாவட்டம், இன்றைக்கு கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து வருகின்ற தகவல் எமது கட்சியினுடைய மாவட்ட செயலர் அருமை சகோதரர் நெப்போலியன் உள்ளிட்ட எமது நிர்வாகிகள் இன்றைக்கு கொடுத்திருக்கிற தகவல்கள், கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை சட்டமன்ற தொகுதிக்குள்ளடங்கிய பரசனேரி, மத்தூர், சின்னேரி மற்றும் போச்சம்பள்ளி ஆகிய சுற்றுவட்ட கிராமங்களில் மிகப்பெரிய அளவில் இந்த மழை வெள்ளம் பாதிப்புக்குள்ளாகி கரைகள் உடைந்து ஆயிரக்கணக்கான ஆடு மாடுகள் இன்றைக்கு வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டு அங்கு 35 ஏக்கர் பரப்பளவில் உள்ள பரன்சேரி என்று சொல்லக்கூடிய ஒரு ஏரியில் இன்றைக்கு 10 ஏக்கர் தான் இருக்கு. 25 ஏக்கர் ஆக்கிரமிப்புகள் இன்றைக்கு இந்த நாட்டை ஆண்ட ஆட்சியாளர்கள் துணையோடு ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டதனுடைய விளைவு, அங்கு வாகன ஓட்டிகள், மகிழுந்து ஓட்டிகள், பேருந்து ஓட்டிகள் நிறுத்தி வச்சிருந்த பேருந்துகளும் வாகனங்களும் கூட இன்றைக்கு நீரில் அடித்துச் செல்லப்படுகின்ற காட்சிகள் எல்லாம் தற்போது வெளிவந்து கொண்டிருக்கிறது. அதை தாண்டி திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு வந்தால் பல திருவண்ணாமலை மாவட்டங்களிலே இன்றைக்கு மிகப்பெரிய பாதிப்பு வெள்ளத்தால் ஏற்பட்டிருக்கிறது. ஒரு பக்கம் திருவண்ணாமலையில் மலைச்சரிவு ஏற்பட்டு மக்கள் தாங்கமுடியாத துயரத்திற்கு ஆளாகி இருக்கிறார்கள். பல கிராமங்கள் முற்றுமுழுமாக வீடுகளிலே இன்றைக்கு மழைநீர் உள்ளே புகுந்து பாம்பு, தேளு, பூரானுக்கு இடையில் மக்கள் மிகப்பெரிய துயரத்தில் தற்போது தத்தளித்துக் கொண்டிருக்கின்ற செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. அதுபோன்று அதை ஒட்டிய விழுப்புரம் மாவட்டத்திற்கு வருகின்ற போது நான் அதை பல இடங்களில் விழுப்புரம் மாவட்டத்திற்கு சென்று ஆய்வு செய்த போது பல இடங்களில் சாலைகள் முற்றுமுழுமாக துண்டிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக என்னுடைய பண்ருட்டி தொகுதியை ஒட்டி இருக்கின்ற நம்முடைய அரசூர், இருவேல்பட்டு போன்ற இந்த கிராமங்களெல்லாம் முற்றுமுழுமாக வெள்ளக்காடாகவே காட்சியளிக்கிறது. சென்னையிலிருந்து பாதிப்பு பகுதிகளை பார்க்கலாம் என்று நான் அவசரமாக புறப்பட்டு வந்தபோது எந்த இடங்களிலும் இருந்தும் என் தொகுதியை என்னால் சென்றடைய முடியவில்லை. நான் கிட்டத்தட்ட ஒரு 6-7 மணி நேரமாக இந்த விழுப்புரம், புதுச்சேரி பகுதிகளில் இந்த சேதங்களை நான் அந்த ஆற்று ஒட்டி இருக்கிற கிராமங்களை சென்று பார்வையிட்ட போது மக்கள் வந்து மிகப்பெரிய மழை, அந்த வெள்ளக்காடு அதுக்குள்ளதான் இருக்காங்க. சரி, நான் கேட்டேன் சில இடங்கள்ல அந்த மக்கள் சொல்றாங்க, இது மழை பெய்ஞ்சதுனால கொண்ட தண்ணி மட்டும் இல்லைங்க, இந்த ஆறுல இருந்து வந்த தண்ணி அங்க இருக்கிற சிற்றோடைகள், சின்ன சின்ன குளங்கள் நிரம்பியனால அது உடைப்பெடு போட்டு ஊருக்குள்ள வந்திருக்கு அப்படின்றாங்க. அந்த மாதிரி தான் இன்னைக்கு என்னுடைய தொகுதியில, என் தொகுதியினுடைய தொடர் பகுதியாக இருக்கிற எனதிரிமங்கலத்துல தொடங்கி இப்ப இந்த பகண்ட மேல்குமாரம் வரையிலும் கடலூருடைய எல்லை வரையிலும் இன்றைக்கு முழுவதுமாக கடல் முகத்துவாரத்துக்கு போய் கலக்கின்ற வரை கடலூர் தொகுதி தொடங்குகின்ற இடத்திலிருந்து கடற்கரை ஓரம், அதே மாதிரி பட்டாம்பாக்கம், நெல்லிக்குப்பம், புதுப்பேட்டையினுடைய ஒரு பகுதி, இது போன்ற எல்லா கிராமங்களையும் இந்த அண்ணாகிராம ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு நூற்றுக்கணக்கான கிராமங்கள் இன்றைக்கு மழையால் முற்றுமுழுமாக அந்த மக்கள் மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளடைந்திருக்கிறார்கள். என்னுடைய வாகனங்களே சில கிராமங்களுக்கு உள்ளே செல்ல முடியவில்லை, தடைகள் ஏற்பட்டிருக்கின்றன, மரங்கள் விழுந்து கிடக்கின்றன, மின்சார கம்பிகள் இன்றைக்கு அறுந்து கிடக்கின்றன. ஆக ஒவ்வொரு ஆண்டும் அரசு இயற்கையினுடைய அந்த பாதிப்புகளில் இருந்து ஒரு பாடம் கற்றுக்கொள்ளாமல் மெத்தனமாகவே நடந்து கொள்வது கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏதோ அரசு அதிகாரிகள் அமைச்சர் பெருமக்களை, துணை முதலமைச்சரை, முதலமைச்சரை அழைத்து வந்து சாலைகள் செல்லக்கூடிய இடங்களுக்கு சென்று இறங்கி பார்த்துவிட்டு செல்வதாலோ அல்லது சட்டமன்ற உறுப்பினராகி இருக்கிற நான் அப்படியே சாலையில் பயணித்து வாகனம் செல்கின்ற இடம் வரையில் சென்று இறங்கி பார்த்துவிட்டு அந்த மக்களுக்கு ஒரு ஆறுதல் சொல்லிவிட்டு நாம் புறப்படுவதாலோ எந்த பயனும் ஏற்படுவதில்லை. இப்போது கூட என் தொகுதியிலிருந்து சில பேர் என்னை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு எங்க ஊருக்கு வாங்கினா உங்க ஊருக்கு வாங்க என்று அழைக்கிறார்கள். அப்படி வருவதனால எந்த பிரயோஜனமும் இல்லை. காரணம், இது வராமல் தடுப்பதற்குரிய நடவடிக்கைகள் என்ன? இது வராமல் தடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் இதுபோன்று ஒவ்வொரு இயற்கை பேரிடரும் போதும் என் தொகுதி பாதிக்கப்படுகிறது, என் கடலூர் மாவட்டம் பாதிக்கப்படுகிறது, அதனால் இதற்கு உரிய தடுப்பணைகளையும் கிராமங்கள் உள்ளே வராத வண்ணம் அதற்கான மாற்று வழிகளையும் கருத்து கொண்டு தடுப்பணைகள் அமைப்பதோடு இல்லாமல் பெரிய பெரிய கான்கிரீட் சுவர்களை எழுப்பி கிராமங்கள் மக்களையும் கிராமத்தில் இருக்கின்ற விவசாய நிலங்களையும் பாதுகாப்பதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று சொன்னேன். அதே மாதிரி கடந்த காலத்தில் ஏற்பட்ட அந்த எனதிரிமங்கலத்தை ஒட்டி இருக்கின்ற அந்த பகுதியில் ஏற்பட்ட அந்த ஷட்டர் உடைப்பு, அந்த தடுப்பணை உடைப்பு இதுவரையில் சைது செய்யப்படலை. வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கின்ற அமைச்சர்கள் சட்டப்பேரவைகளில் பதிலளித்தார்கள். இன்றைக்கு அதனுடைய விளைவு இன்றைக்கு அதை ஒட்டி இருக்கிற பல கிராமங்களில் இன்றைக்கு முழுவதுமாக வெள்ளக்காடா காட்சியளிக்கிறது. அதுபோன்று நான் இந்த பகண்டையை ஒட்டி இருக்கின்ற சின்ன பகண்டை, பெரிய பகண்டை, குமாரமங்கலம் இந்த பகுதியில் இருக்கின்ற அந்த பட்டாம்பாக்கத்தை ஒட்டி இருக்கின்ற பல்லாயிரக்கணக்கான மக்கள் உயிரோடு மழை வெள்ளம் ஏற்பட்டால் விளையாடும் என்று சொல்லி இந்த 3.5 ஆண்டுகளில் முதல் முறையாக நீர்ப்பாசனத்துறை அமைச்சருடைய வீட்டுக்கே தேடி சென்று கடிதம் தந்து இதற்கான பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். தங்கள் துறை ஒவ்வொரு மழைக்காலங்களிலும் உங்கள் பொதுப்பணித்துறை வாய்க்கால்களில் இருந்தும் இது போன்ற ஆறுகளில் இருந்தும் நீர் எங்கள் கிராமங்களுக்கு உள்ளே வந்து எங்கள் மக்கள் மிகப்பெரிய துன்பத்துக்கு துயரத்துக்கு ஆளாகிறார்கள் என்று நான் சொன்னேன். மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் உடனே சம்பந்தப்பட்ட துறையினுடைய செயலாளர், நம்முடைய கடலூர் மாவட்டத்துடைய ஆட்சித்தலைவராக இருந்த சந்தீப் சக்சேனா அவர்களுக்கு தகவல் தெரிவித்து உடனடியாக வேல்முருகனுடைய இந்த கோரிக்கையை இந்த நிதியாண்டிலேயே சேர்த்து அதற்குரிய பாதுகாப்பு அரணை முன்னெச்சரிக்கையாக நம் துறை ரீதியாக எடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். ஆனால் அப்படி சொன்னது நடைமுறைக்கு வரவில்லை. அதை தடுத்த சக்தி எது? இப்ப ஒரு வலியோடு இருக்கிறோம் நாங்க. இங்க தானே புயல் வந்தாலும் கடலூர் மாவட்டம், ஒக்கி புயல் வந்தாலும் கடலூர் மாவட்டம், வர்தா புயல் வந்தாலும் கடலூர் மாவட்டம். அப்ப இந்த தமிழ்நாட்டில் எனக்கு தெரிந்து, எனக்கு வயசு 55 நெருங்குது. இந்த 55 சிறு வயதில் நினைவு இருந்த காலத்திலிருந்து எந்த புயல்கள் வந்தாலும் தமிழ்நாட்டில் கடலூரை தாக்காமல் சென்றதல்ல, கடலூர் மாவட்டத்து மக்களை தாக்காமல் சென்றதல்ல, ஒட்டியிருக்கிற புதுச்சேரி மக்களை தாக்காமல் அவர் அழிவை சந்திக்காமல் நிம்மதியாக புயல் கரையை கடந்தது என்ற வரலாறு இல்லை. அதே மாதிரி இன்னைக்கு செங்கல்பட்டு ஒட்டிய கடற்கரை ஓர மாவட்டம், இந்த பக்கம் மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், இப்படி இது போன்ற மாவட்டங்கள், அது போன்ற கன்னியாகுமரி, தூத்துக்குடி, இந்த கடற்கரை ஓர மாவட்டங்கள்ல இது போன்ற இயற்கை பேரிடர்களை எதிர்கொள்வதற்கு சுதந்திர இந்தியாவின் 75 ஆண்டுகால் இன்றைக்கு நாம் விழாவை கொண்டாடுகிற இந்திய ஒன்றிய அரசு இதற்கு பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுப்பதற்கு மாநில அரசுக்கு கொடுத்த தொகை என்ன? நீங்கள் இந்த மக்களுக்காக, மக்கள் உயிரை பாதுகாப்பதற்கு எடுத்த நடவடிக்கைகள் என்ன? இப்ப இங்க பகண்டையில 7 பேர் அங்கே ஒரு 7 பேர் ஒரு தீவு போல அணை அருகே மாட்டிக்கிட்டாங்க. அவர்களை காக்கணும்னு சொல்லி அந்த மக்கள் எனக்கு முறையிடுறாங்க. அவங்க முறையிட்ட உடனே அதை காக்கிறதுக்கான உயர் அதிகாரிகளை நான் தொடர்பு கொள்றேன். நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர், நான் அமைச்சரோட ஆய்வில் இருக்கிறேன், இருங்க சார், தப்பு இல்லை, உடனடியாக நீங்க வந்து பாதுகாப்பு, அவர்கள் உயிரை பாதுகாப்பதற்கு உடனே நீங்க வந்து டீம் அனுப்புங்க, அந்த பாதுகாப்பு மீட்பு குழு உடனே அனுப்புங்க, தீயணைப்பு வீரர்கள் அனுப்புங்க அப்படின்னு நான் சொல்லி அவர்களை மீட்பதற்கான நடவடிக்கை நான் எடுக்க சொன்னேன். அதே மாதிரி அன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா நம்முடைய மீனவர் சங்கத்துடைய வாழ்வுரிமை தலைவர் திரு ஏகாம்பரம் அவர்கள் கடந்த 3 நாட்களுக்கு முன்பாக என்னை தொடர்பு கொண்டு சொல்லுகின்றார். அவர்கள் மீன்பிடிக்க சென்றவர்கள் ஒரு சாதாரண படகிலே சென்ற போது படகுகள் கவிழ்ந்து உடைந்து அவர்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்கு கெம்லா சன்மாருக்கு சொந்தமான ஒரு ஹார்பர்ல நின்றுகிட்டு இருக்கிறாங்க. அவங்களை காப்பாற்ற சொல்லி இன்னைக்கு 2 நாள் 48 மணி நேரம் ஆச்சு, அரசு இயந்திரம் எதுவுமே நடவடிக்கை எடுக்கலன்னு சொன்ன பிறகு நான் இந்த நாட்டுடைய முதலமைச்சர் அலுவலகத்திற்கு, பேரிடர் துறையினுடைய அலுவலகத்திற்கு, இந்த நாட்டுடைய காவல்துறை தலைவருக்கு, உளவுத்துறை தலைவர் போன்றவர்களை தொடர்பு கொண்டு இதுவரையிலும் இன்னும் மீட்பதற்கு எந்த நடவடிக்கை எடுக்கல, ஹெலிகாப்டர் போகலை என்று நான் சொன்ன பிறகு அதற்கு பிறகு என்னை லைன்ல வைத்துக் கொண்டே சில அதிகாரிகளுக்கு உத்தரவு பிறப்பித்த பிறகு அடுத்த 1 மணி நேரத்தில் அந்த மீனவர்கள் மீட்கப்படுகிறார்கள். நான் இப்ப ஒரு அரசியல் கட்சி தலைவராக, ஒரு சட்டமன்ற உறுப்பினராக மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு தொடர்பு கொண்டு துறை செயலாளர்கள், துறை தலைவர்கள், காவல்துறை தலைவர்கள், உளவுத்துறை தலைவர்கள் போன்றவர்களை தொடர்பு கொண்டு நேரடியாக பேசினால்தான் தீர்வு கிடைக்கிறது என்று சொன்னால் அப்ப அரசு இயந்திரம் எங்க எப்படி இயங்குது? இப்ப இது எவ்வளவு பெரிய வேதனையா இருக்கு. அந்த 7 மீனவர் உயிர்கள் போயிருந்தா யார் அந்த குடும்பத்தை பாதுகாப்பது? இன்னைக்கு என்னுடைய தொகுதியில பகண்டையில இன்றைக்கு அந்த 7 பேர் இன்றைக்கு அங்க ஒரு பாலம் தடுப்பணைகள் அந்த உடைப்பு ஏற்படாம அந்த பணிகளில் ஈடுபட்ட அந்த என் தொகுதியை சேர்ந்த உயிர்கள் போயிருந்தா அந்த உயிர்களுக்கு யார் பாதுகாப்பு அரணாக இருப்பது? அப்ப ஏன் ஒரு திட்டமிட்டு நடவடிக்கை இல்லை? இப்ப சென்னையில மழைநீர் தேங்குற இடத்தை தேடி தேடி பார்த்து 4000 கோடி ஒதுக்கணும், 5000 கோடி ஒதுக்கணும், மழைநீர் வடிகால் ஏற்படுத்தணும், இனிமேல் மழைநீர் எங்க ஒரு சொட்டு கூட நிக்காது என்று சொல்லி ஒட்டுமொத்த அனைத்து அமைச்சர்களும் சென்னையில கூடி நீங்க அறிக்கை விடுறீங்க, அங்க தொலைக்காட்சிகளை வச்சுக்கிட்டு நீங்க அந்த செய்தியை வெளியிடுறீங்க. நான் கேட்கிற திருவண்ணாமலை மாவட்டம் என்ன பாவம் செஞ்சது? விழுப்புரம் மாவட்ட மக்கள் என்ன பாவம் செஞ்சாங்க? கடலூர் மாவட்டத்து மக்கள் என்ன பாவம் செஞ்சாங்க? கடற்கரை ஓரம் இருக்கிற மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்ட கடற்கரை ஓர மீனவ மக்கள் என்ன பாவம் செஞ்சாங்க? ஆக இந்த மக்களை ஒவ்வொரு மழை வெள்ளத்தின் போதும் நீங்க ஒரு அறிவிப்பே இல்லாம பெரும்பான்மை ஆழத்துல இன்னைக்கு நீங்க உங்க அதிகாரப்பூர்வமா நீங்க 2.25 லட்சம் கனஅடி தண்ணீரை திறந்து விட்டுறீங்க. இந்த அறிவிப்பை யாருக்கு கொடுத்தீங்க? எந்த தொலைக்காட்சியில் இத்தனாயிரம் தண்ணீர் நாங்க திறந்து விடுறோம்னு அறிவிச்சீங்க? இதுல என்ன அரசு இயந்திரம்? என்ன எந்த லட்சத்துல அரசு இயந்திரம் இயங்குது? இதான் அரசு இயந்திரமா சொல்லுங்க? ஒன்றிய அரசு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்களா? அன்னைக்கு கேட்டா மாநில அரசு அதிகாரிகள் சொல்றாங்க, ஒன்றிய அரசு கிட்ட நாங்க ராணுவ ஹெலிகாப்டர் கேட்டோம் தரல அப்படின்றாங்க. அப்ப 7 மீனவர்களை உயிரை காப்பாற்றுவதற்கு ராணுவ ஹெலிகாப்டர் தராது. ஒக்கி புயலுக்கு தர மாட்டீங்க, வரதா புயலுக்கு தர மாட்டீங்க. கொரங்கனி தீ விபத்துல என்னுடைய மக்கள் அங்க ட்ரெக்கிங் போனவன் அங்க மலையேறுகின்ற போது அவங்க மாட்டிக்கிட்டு தீயில கருகி செத்த போது ஹெலிகாப்டர் அனுப்புனாக்கா அன்னைக்கு இருந்த அமைச்சர் நிர்மலா சீதாராமன் எங்க ஹெலிகாப்டர்ல விளக்கு எரியாது, நைட் ஆனா கண்ணு தெரியாதுன்றீங்க. வரதா புயல, ஒக்கி புயல கடற்கரை மீன் பிடிக்க மீனவர்கள் கடல்ல மாத்திக்கிட்டு தத்தளிக்கிறாங்க, உயிரோடு மீட்கிறதுக்கு இப்ப நீங்க கடற்படை அனுப்புனா அனுப்ப மாட்டேன்றீங்க. இது வரைக்கும் கடலூர் மாவட்டத்துக்கு ஒன்றிய அரசுடைய மீட்பு படை வந்திருக்கா? நான் கேட்கிற ஒன்றிய தலைமை அமைச்சர் நரேந்திர மோடி அவர்களே, இந்த பாதிக்கப்பட்ட மாவட்டங்களை அனைத்தும் நீங்கள் பேரிடர் மாவட்டங்களாக அறிவிக்கப்பட்டு, ஏன் தமிழ்நாட்டையே பேரிடர் மாநிலமாக அறிவித்து உடனடியாக எங்களுடைய வரி பணத்தை GST என்று கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான கோடி ரூபாயை நீங்கள் கொள்ளையடித்துக் கொள்கிற நீங்கள் தமிழ்நாட்டில் ஏற்பட்ட ஒவ்வொரு இந்த இயற்கை பேரிடர் பாதிப்புகளின் போது நீங்கள் எங்களுக்கு கொடுத்த தொகை என்ன? எத்தனை ஒன்றிய அமைச்சர்கள் வந்து எங்க மக்களுக்கு துணையாக நின்றீங்க? உங்களுடைய மத்திய அரசுடைய அதிகார வர்க்கம் இந்த மண்ணில் இந்த மக்களுக்கு என்ன செஞ்சுது? நீங்க மாநில அரசு கிட்ட கேட்டா நிதி இல்லை, அமைச்சர்கள் வந்து பார்த்துட்டு ஆறுதல் சொல்லிட்டு போனா போதுமா? ஒரு நிரந்தர தீர்வு என்ன? ஒவ்வொரு மழையில எங்க மக்கள் வந்து வீட்டில் இருக்கிற அண்டா குண்டா எல்லாத்தையும் அடகு வச்சுதான் நாங்க அருணாக்குடி காப்போன்னு அரைப்போன்னு அடகு வச்சுதான் நாங்க மறுசீரமைப்பு பண்ணணுமா? நீ புதுச்சேரி முதலமைச்சர் அவர்கள் அவரையும் நான் கேட்கிறேன், அந்த மக்கள் எவ்வளவு துன்பத்துக்கு துயரத்துக்கு ஆளாயிருக்காங்க. இன்னைக்கு ஏதோ நீங்க குடும்பத்துக்கு 5000 ரூபாய் அறிவிச்சிருக்கிறீங்க, கால்நடைகளுக்கு 20,000 40,000 அறிவிச்சிங்க. இப்ப புதுச்சேரி பகுதி முழுக்க சுத்தி பார்த்துட்டு தான் வரேன், விழுப்புரத்துல பல பகுதிகளை சுத்தி பார்த்துட்டு தான் வரேன். இப்ப என் தொகுதியில எந்த கட்சிக்காரன் ஒன்றிய மாநில மாவட்டம் எவரையும் அழைக்காத நான் இப்ப என் தொகுதியில் இருக்கிற பாதிக்கப்பட்ட பகுதிகள் வழியா தான் போய் பார்த்துட்டு வரேன்.
ஏன் போற? அங்க போனா உடனே கூட்டம் விடுறது, உடனே கூட்டிக்கிட்டு பார்வையிட வந்தாரு. அப்ப மக்கள் கேட்க, MLA வெறுங்கையோட வந்தாரு, என்ன செஞ்சாரு? மக்கள்கிட்ட பயமா இருக்கு. நாங்க இந்த அரசாங்கத்துல பொதுமக்களை போய் சந்திக்கிறதுக்கு பயமா இருக்கு. காரணம், மக்கள் கேட்கிற கேள்விக்கு எங்களால் முகம் கொடுத்து பதில் சொல்ல முடியல. இந்த தொகுதிக்கு தடுப்பணைகள் கேட்டேன், செக் டேம் கேட்டேன், தடுப்பு சுவர்கள் கேட்டேன், பாதாள சாக்கடை மாரி தண்ணி காலங்களில் இன்னைக்கு வந்து பண்ருட்டி நகரத்தில் சில வார்டுகளில் தண்ணி பூந்திருக்கு. இன்னைக்கு நெல்லிக்குப்பத்தில் பல வார்டுகள் மூழ்கி போய் கிடக்குது. இன்னைக்கு கூட்டணி கட்சி தம்பிமார்களை அழைக்கிறாங்க, அண்ணா மூழ்கி கிடக்குது வாங்க, மழைக்கு உள்ளே போக முடியாத அளவுக்கு இருக்கு. அப்ப அந்த மக்களுக்கு அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக எடுத்த நடவடிக்கை என்ன? எத்தனை மக்களை நீங்க மீட்டு பாதுகாப்பு இடத்துல வச்சிருக்கீங்க? இன்னைக்கு நான் பார்த்து வந்த பகுதிகளில் எல்லாம் விழுப்புரம் மாவட்டங்கள், திருவண்ணாமலை மாவட்டத்தில், பாண்டிச்சேரியில், என்னோட கடலூர் மாவட்டத்தில் எல்லாம் மொட்டை மாடிகளில் தஞ்சம் புகுந்திருக்காங்க. அதையே பயந்துக்கிட்டு உயிருக்கு ஒரு மொட்டை மாடியில் 50 பேர் ஏற வேண்டிய மொட்டை மாடியில் 100 பேர் ஏறினாங்கன்னா மொட்டை மாடி இடிஞ்சு அதே இடத்துல அவர்கள் சாகக்கூடிய அபாயம் ஏற்படும் அபாய ஒரு சூழல் இருக்கு. அப்ப இது ஏன் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கல? அப்ப எங்களுடைய பேச்சு சட்டமன்றத்தில் மக்களுக்காக நாங்கள் பாதுகாப்பு அரணாக என்று பேசுகின்ற போது இதையெல்லாம் தூர்வாருங்க, இந்த வாய்க்காலை தூர்வாருங்க, அணையை பலப்படுத்துங்க, ஆத்த முறைப்படுத்துங்க, செக் டேம் கட்டுங்க, ஷட்டர் போடுங்க சொல்லுகின்ற போது காது கொடுத்து கேட்கலையே, நிதி ஒதுக்க நீங்க முன் வரலையே. பேருக்கு இங்கே ஆயிரக்கணக்கான கோடி, நூற்றுக்கணக்கான கோடியை ஒதுக்கி அதிலிருந்து அதிகமான பணத்தை எப்படியெல்லாம் அதிகாரிகளும் ஆட்சியாளர்களும் பங்கெடுத்துக் கொள்வதும் என்று இருந்த கவனம் ஏன் இந்த மக்களை, ஏழை எளிய மக்களை, விவசாய மக்களை, கூலி மக்களை, தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மீனவர் மக்களை காப்பாற்றுவதற்கு உங்களுக்கு மனம் இல்லை? மாநில ஒன்றிய அரசுகளை பார்த்து நான் கேட்கிறேன். கூட்டணியில் இருக்கிறதால என் தொகுதியில மக்கள் ஒவ்வொரு ஆண்டும் நாங்கள் இதே மாதிரி துன்பத்துக்கு துயரத்துக்கு நாங்கள் கடந்து நொந்து நூலா போகணுமா? இதையெல்லாம் குறித்து நாங்கள் கேள்வி எழுப்ப கூடாதா? கேள்வி எழுப்பினா கூட்டணி கட்சியிலிருந்து வேல்முருகன் குடைச்சல் கொடுக்குறான்னு சொல்லுவீங்களா? மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை நான் இந்த நேரடி காணொலி கூட வேண்டுகோள் வைக்கிறேன். நீங்கள் இந்த பாதிக்கப்பட்ட இந்த அனைத்து மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஏற்பட்ட தனிப்பட்ட இழப்புகள், விவசாய நிலங்கள், கால்நடைகள், ஆடு மாடு கோழியிலிருந்து வண்டி வாகனங்களிலிருந்து எல்லாம் அடித்து செல்லப்பட்டிருக்கு. இதுல இருந்து இந்த மக்களை நீங்க கொடுக்குற 5000 ரூபாய் 10,000 ரூபாய் இதுல இருந்து இவங்க எப்படி வாழ்வாதாரத்தை பாதுகாத்து மீண்டேற முடியும்? ஒன்றிய அரசு உரிய நடவடிக்கைகளை உடனடியாக குழுக்களை அனுப்பி முதல்ல ஒரு 5000 கோடி இந்த இயற்கை பேரிலிருந்து இந்த மக்களை பாதுகாப்பதற்கு விடுவிக்கணும். நாங்கள் 5000 கோடி கேட்டால் 500 கோடி பிச்சை போடுறது, 50 கோடி பிச்சை போடுறது, இதையெல்லாம் செய்தால் நரேந்திர மோடியோ ஒன்றிய அமைச்சர்களோ தமிழ்நாடுக்குள் உள்ளே வர முடியாது. எப்படி கோ பேக் மோடி என்று கருப்பு பலூன்களை உங்கள் விமானத்தை நோக்கி நாங்கள் விட்டோமோ அதே மாதிரி எங்க ஒன்றிய அரசுடைய பிரதிகள் யார் எங்கள் தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் அவர்களை சிறைப்பிடிக்கின்ற போராட்டத்தை தமிழக வாழ்வுரிமை கட்சி முன்னெடுக்கும். அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கிற அமைச்சர் பெருமக்கள், தமிழ்நாடு அரசு அதிகாரிகளை கேட்கிறார், மக்களுக்கு ஆக்கப்பூர்வமான திட்டங்களை தீட்டுங்க, ஆக்கப்பூர்வமான பணிகளை நீங்க செய்யுங்க.
மழையில முதலமைச்சர் இந்த வயசுல வராரு, வந்து பார்க்கிறாரு, நாங்கள் வரவேற்கிறோம். துணை முதலமைச்சர் ஓடோடி சென்னை முழுவதும் சுத்தினார். இன்னைக்கு பல அரசியல் கட்சிகள் சென்னை மட்டும்தான் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியுதான்னு கேட்ட பிறகு இன்னைக்கு கிராமங்களை நோக்கி நீங்க பயணிக்கிறீங்க, அதை நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் அந்த பயணம் வந்துட்டு போன பிறகு அந்த மக்களுக்கு என்ன நிவாரணம் கிடைக்கப்பட்டது, அந்த மக்களுக்கு என்ன பலன் சென்றடைந்திருக்கிறது, அந்த மக்கள் எவ்வாறு பாதுகாக்கப்பட்டிருக்கிறாங்க? தொடர்ச்சியாக உயிர்கள் பலியாகி கொண்டே இருக்கும். ஒவ்வொரு ஆண்டும் நீங்கள் பாடம் கத்துப்பீங்களா? எத்தனை முறை இந்த நாட்டை திமுக அதிமுக மாறி மாறி ஆண்டிருக்கிறீர்கள்? இந்த இயற்கை பேரிலிருந்து இந்த மக்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு நீங்கள் கற்றுக்கொண்ட பாடம் என்ன? என்ன செய்திருக்கிறீங்க? பல்லாயிரக்கணக்கான 2 லட்சம் 3 லட்சம் கோடி நிதிநிலையை ஒதுக்கிறீங்க. அந்த கோடி பணங்கள்லாம் எங்க போகுது? யாருக்கு எதுக்காக பயன்பட்டு இருக்கு? இப்ப இந்த இயற்கை பேரிடர்களிலிருந்து இந்த மக்களை பாதுகாப்பதற்கு என்ன பாதுகாப்பு அரண்கள் என்ன எடுத்திருக்கீங்க? முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்ன எடுத்திருக்கீங்க? என்ன எக்யூப்மெண்ட்ஸ், என்ன கருவிகள் இருக்குது? நீ மாட்ட சென்னையில அம்மையார் ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் அப்படிதான் அவங்களை தொடர்பு கொண்டு அனுமதி வாங்க முடியாது, அதனால அதிகாரிகள் திறந்து விட்டாங்க, அதனால பாதிப்பு ஏற்பட்டு பல உயிர்கள் பறியாச்சுன்னு சொன்னீங்க. இப்ப இருக்கிற முதலமைச்சர் தான் எப்ப வேணாலும் அதிகாரிகள் தொடர்பு கொண்டு பேசலாமே. அப்ப ஏன் பேசி இந்த அணையை இப்ப திறக்கணும், இத்தனை கண்ணாடி தண்ணி வெளியேறும், நீங்க தென்பெண்ணை ஆற்றை ஒட்டி இருக்கிற மக்கள், நீங்க கெடில ஆறு கூவாறு என்று எல்லா ஆறுகளும் இன்னைக்கு நிரம்பி வழியுது. பாலாறுல இருந்து எல்லாரும் வட தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை ஆறுகளும் அத்தனை ஏரி குளங்களும் நிரம்பி வழியுது. இன்னும் உடைப்பு ஏற்பட்டா எத்தனை ஊர் முழுகுன்னு தெரியல. மக்கள் உயிரை கையில பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. 2 நாளா மக்களுக்கு பால் இல்லை, குடிக்க தண்ணி இல்லைன்றாங்க, உணவு இல்லைன்றாங்க. அப்ப இதையெல்லாம் எடுக்க வேண்டிய பொறுப்பு அங்க ஒவ்வொரு ஊர்லயும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் இருக்கிறாங்க, கவுன்சிலர்ஸ் இருக்கிறாங்க, பஞ்சாயத்து தலைவர் இருக்காங்க, துணைத் தலைவர்கள் இருக்கிறாங்க, ஊராட்சி ஒன்றிய குழு உறுப்பினர்கள் இருக்காங்க, மாவட்ட குழு உறுப்பினர்கள் இருக்கிறாங்க, மாவட்ட பஞ்சாயத்துகள் இருக்கிறது, சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க. இவர்களை அனைவரையும் கூட்டு இது போன்று கடந்த காலங்களில் இயற்கை பேரிடர் ஏற்பட்ட இந்த பகுதிகளிலே இதிலிருந்து இவர்களை காப்பதற்கு என்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கலாம், எங்கெங்க தண்ணி வரும், எங்கெங்க பாதுகாப்பு இல்லங்கள் இருக்கு, யார் யார் எங்கெங்க தங்க வைக்கலாம், யார் யார் எத்தனை ஆயிரம் உணவுப் பொட்டலங்களை 3 வேளைக்கு கொடுக்கணும், இந்த தலைவருக்கு எத்தனை டார்கெட், இந்த கவுன்சிலருக்கு என்ன வேலை, இந்த பிடிஓக்கு என்ன வேலை, இந்த தாசில்தாருக்கு என்ன வேலை, இதரத்துறை அதிகாரிகளுக்கு என்ன வேலை, திட்டமிட்டு ஒரு வழிகாட்டல் நெறிமுறை குழுக்கள் இருக்கிறதா சொல்லுங்க. ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் நீங்க மானிட்டரிங் பண்ணுவதற்கு ஒரு ஒரு துறை செயலாளர் அனுப்பியிருக்கீங்க. அந்த வகையில் எங்கள் கடலூர் மாவட்டத்திற்கு ஏற்கனவே மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்த திரு ககன் சிங் பேடி போன்ற எங்கள் மாவட்டத்தை பற்றி நூக்கன் காரணம் தெரிந்த நல்ல அதிகாரி வந்திருக்கிறார். அவர் வந்த போதும் மாவட்ட ஆட்சித்தலைவர் நல்ல நேர்மையான அதிகாரிகள், ஆனால் அப்படி இருந்த போதும் என்ன செய்ய முடியும், அவங்க கைக்கு மீறி எல்லைக்கு மீறி போவது இல்லை. அப்ப போகின்ற போது அரசு முன்கூட்டிய ஆட்சியாளர்கள் மக்களை சென்று சந்தித்து வாக்கு கேட்டு இந்த நாட்டை ஆளுகின்ற மக்களுக்கான அதிகாரம், மக்கள் தந்த அதிகாரத்தினூடாக ஆட்சி செலுத்துகிற நாம் தான் அடுத்த போற மக்களை போய் வாக்கு கேட்ப போறோம். அப்ப வீதிகளில் போகும்போது போன மாதிரி மழை வெள்ளம் வந்துச்சு, பூரா ஊரே அடிச்சிட்டு போச்சு, எங்க ஆடு மாடு அடிச்சிட்டு போச்சு, உயிரை கையில பிடிச்சிட்டு இருந்தோம், ஒரு வேளை சோறு கொடுக்கல அரசாங்கம் வந்துட்டீங்க ஓட்டு கேட்க அப்படின்னு நம்ம மக்கள் நாளைக்கு நம்ம முகத்துல காரி துப்புவாங்கல்ல, சொல்லுங்க. இப்ப இதெல்லாம் எவ்வளவு வேதனையா இருக்கு. இப்ப நான் காலையிலிருந்து நான் பல பகுதிகளுக்கு சென்று நான் வந்து விளம்பரம் இல்லாமல் அமைதியான முறையில சுத்தி பார்த்துட்டு ஆவணங்களோடு வந்து நான் பேசுறேன். என்னால் தாங்க முடியல, ரத்தம் கொதிக்குது. இந்த மக்கள் இவ்வளவு துன்பத்தில் துயரத்தில் ஆளாயிருக்கிறாங்க.
எல்லாத்தையும் நான் காலையிலிருந்து தமிழ்நாடு முழுக்க எல்லாருக்கிட்டையும் எங்கெங்க என்ன பாதிப்பு கட்சி தொண்டர்கள் மூலமாக பேசி வீடியோக்களை யூடியூப் வாயிலாகவும் கேட்டு அதை வாங்கி எல்லாம் பார்க்கின்ற போது எவ்வளவு செய்தி பத்திரிகை ஊடகங்கள்ல வர்ற செய்திகளை பார்க்கின்ற போது எவ்வளவு வேதனையாக இருக்கிறது. ஆக இந்த மக்களை காப்பதற்கான முன்கூட்டிய ஒரு அரணாக, தடுப்பரணாக அவர்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்புள்ள இது வரைக்கும் மிகப்பெரிய அளவில் உயிர் சேதம் இல்லை அப்படின்னு நீங்க சொல்லலாம். ஆனா இந்த உயிர் சேதம் இல்லை என்பதற்கு இது போன்ற இன்னும் ஒரு மழை, இன்னும் ஒரு புயல், இன்னும் மிக பெரும் மழை பெய்து இன்னும் அதிகமாக வெள்ளம் பெருக்கெடுத்தால் எத்தனை உயிர்கள் போகும் என்று எவராலுமே கணக்கிட முடியாது. அப்ப இதையெல்லாம் முன்கூட்டி அரசுகள் திட்டமிடணுமா இல்லை? எங்க பார்த்தாலும் ஏரிகளை வளைச்சி எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் அரசியல்வாதிகள், கவுன்சிலர்ஸ், எல்லாம் மக்களால் தேர்ந்தெடுக்கிற பிரதிநிதிகள், அதிகாரிகள் எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு பட்டா போட்டு ஏரி ஆறு குளத்தை மறைச்சு கட்டடம் கட்டி வீடு கட்டி வீட்டு மனையாக்கி விற்பனை செஞ்சு சொல்லுங்க. இதுக்குத்தான் சொல்லிச்சு தமிழக வாழ்வுரிமை கட்சி, எக்காரணத்துக்கு கொண்டு விளைநிலங்களை ரியல் எஸ்டேட் தொழிலாக மாற்றக்கூடாது, அதற்கு நேர் எதிராக இருக்கும் தமிழக வாழ்வுரிமை கட்சி. அடுக்குமனைகளை கட்டக்கூடாது, அனுமதிக்கு நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்றேன். எதுக்கு நான் போராடுறேன்? அப்ப இது இந்த போர்க்குணத்துக்கு போராட்டத்துக்கு என்ன மரியாதை இருக்கு இந்த சமூகத்துல? கண்ட இடங்கள்ல இந்த அதிகாரிகளை வந்து பிடிச்சி சிறையில் தூக்கி உள்ள போடணும். ஆறு, ஏரி, குளம், வீடு, வாய்க்கால், ஆத்து, புறம்போக்கு எல்லாத்துலயும் டிடிபி அப்ரூவல் கொடுக்கறது, சகட்டு மணி கொடுக்கறது. அப்புறம் கட்டிட்டு போய் அங்கே மழை வந்துச்சு, வெள்ளம் வந்துச்சு, ஆத்துல ஏத்துல குளத்துல வந்தாக்கா அப்புறம் இது மாதிரி இயற்கை பேரிடர் போது வெள்ளம் வந்துச்சுனாக்கா மக்கள் ஐயோ தூமோன்னு குதிக்கிறது. அப்புறம் அந்த மக்களுக்கு ஏன் நீங்க அனுமதி கொடுத்தீங்க? அந்த மக்களுக்கு கட்டாம தடுக்க வேண்டிய பொறுப்பு இந்த அரசாங்கத்துக்கு பொறுப்பு இல்லை. யார் ரிஜிஸ்டர் பண்ணா? யார் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணா? ரிஜிஸ்டர் டிபார்ட்மெண்டோட அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையா? வருவாய்த்துறை அளந்து எப்படி பட்டா கொடுத்தா நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையா? ஆத்து ஏரி குளங்கள்ல, நீர் கசிவா குட்டைகள்ல ஏற்கு டிடிபி அனுமதி கொடுக்குறான், காசு கொடுத்தா எல்லாத்தையும் கொடுத்துருது அதிகாரிகள். அதனுடைய விளைவு இன்னைக்கு வந்து இந்த மக்கள் மிகப்பெரிய துன்பத்தில் துயரத்தில் கிடக்கிறான். ரெண்டு பக்கம் ஆத்தோரமா பல்லாயிரக்கணக்கான வீடுகள் இன்னைக்கு மூழ்கி நிக்குது. இன்னைக்கு கடலூர்ல தொடங்கி தென்பெண்ணை ஆற்று தொடக்கத்திலிருந்து சாத்தனூர் அணை இறக்கத்திலிருந்து கடற்கரை முகத்துவாரம் வரையிலும் நாளை எண்ணற்ற உயிர்கள் இதே நிலை நீடித்தால் எண்ணற்ற உயிர்கள் பலியாவதற்கு காரணம் இருக்கு. எந்த உயர் அதிகாரிகளை தொடர்பு கொண்டாலும் போன் எடுக்கிறது இல்லை. சில காவல்துறை உயர் அதிகாரிகள், IAS அதிகாரிகள், நிர்வாக அதிகாரிகள், அவசரத்துக்கு ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர், ஒரு அரசியல் கட்சியுடைய தலைவர், மக்களுக்காக களத்தில் நின்று இங்க பாதிப்பு இருக்குன்னு ஒரு அவசர தேவைகளுக்கு கூப்பிட்டா உயர் அதிகாரிகள் பாதி பேர் போனே எடுக்கிறது இல்லை. வேல்முருகன் இடக்கு முடுக்கா கேள்வி கேட்பாரு, அதுக்கு நம்ம பதில் சொன்னோம். எதுக்கு அவர் போனை எடுக்காம விட்டா பரவாயில்ல, மெசேஜ் போட்டா லைனுக்கு வர்றது இல்லை. அப்ப இயற்கை பேரிடர் காலத்துல மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினருடைய போன் எடுத்து பேசுவதற்கு கூட நீங்க நேரம் ஒதுக்கல, தயாராக இல்லைன்னா அப்புறம் எதுக்கு உங்களுக்கு பதவி? அப்ப என்ன நிர்வாகம் நடந்துட்டு இருக்கு? யார் இந்த நாட்டை ஆள்றா? முதலமைச்சர் கட்டுப்பாடு இந்த அரசாங்கம் இயங்குது.
இதற்கெல்லாம் தமிழ்நாடு முதலமைச்சர், இந்த பத்திரமாக இருந்த அதிகாரிகள், முன்கூட்டியே முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்காத அதிகாரிகள், இவர்கள் மீது மிக கடுமையான நடவடிக்கைகளை எடுத்து இந்த மக்களை பேரிலிருந்து காப்பாற்ற வேண்டும். ஒன்றிய பாரதிய ஜனதா அரசு இங்க வாய்ச்சவாடு விடலாம், வாய்ச்சவாடு விடுகின்ற அரசியல்வாதிகளை எல்லாம் தூக்கி எறிவார்கள் மக்கள். நியாயமாக இந்த நாட்டுக்கு, இந்த மண்ணுக்கு, இந்த மாநிலத்திற்கு ஒதுக்க வேண்டிய பேரிடர் நிதிகளை ஒதுக்கி பேரிடருடைய மீட்பு படைகளை அனுப்பி இந்த மக்களை காப்பதற்கும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை காப்பரனாக இருப்பதற்கும், ஒரு மீனவனுடைய படகு உடஞ்சிச்சுன்னா ஒரு 10,000 கொடுத்துட்றோம், விவசாயிகளுடைய கால ஆடு செத்து போச்சுன்னா 10,000, மாடு செத்தா 20,000 கொடுத்துட்றோம், போதுமா அது? ஆக முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்ன? எத்தனை சுற்றுச்சூழல் அமைப்பு சொல்றாங்க, நீ டாங்ஸ் எதுக்கு நீங்க கொண்டு வரீங்க, நீ கனிமா இன்னைக்கு எத்தனை மலையை உடைக்காதீங்க உடைக்காங்கன்னு சொல்ற, இன்னைக்கு மதுரையில் எதுக்கு ஒன்றிய அரசு எதுக்கு நீ அதை அறிவிக்கிற? இன்னைக்கு ஒன்றிய அமைச்சர் சொல்றான் தமிழ்நாடு அரசு எதிர்ப்பு தெரிவிக்கல இல்லைன்னு. அப்ப யார் மாநில ஒன்றிய அரசுகள் சேர்ந்து கொண்டு நாடகம் ஆடுறீங்களா? பரந்தூர்ல இன்னைக்கு விவசாய நிலங்களை அழிக்காதீங்க, ஆறு ஏரி குளங்களை அழிக்காதீங்க, நீங்க அழிச்சு நீங்க வரது விமான நிலையம் அமைச்சிங்கன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற மீனம்பாக்கம் விமான நிலையமே இன்னைக்கு 2 நாள் மூடப்பட்டதா இல்லையா? ஏன் மூடப்பட்டது? எப்படி அங்க வெள்ளம் வந்துச்சு? அங்க இருக்கிற ஊர் செங்கல்பட்டு, சென்னை ஒட்டி இருக்கிற திருவள்ளூர் மாவட்டத்தில் ஏரிகள் மாவட்டம் காஞ்சிபுரம் செங்கல்பட்டு, இந்த ஏரிகள் மாவட்டத்தில் விமான நிலையம் அமைச்சா இன்னைக்கு 25 ஆறு ஏரி குளங்களை அழிச்சு நீங்க பரந்தூர்ல விமான நிலையம் அமைச்சா நாளைக்கு அங்க அப்புறம் விமானம் எப்படி ஏங்க இது போய் இயற்கை பேரிடும் போது இதை செய்யாதீங்க வேல்முருகன் சொன்னா வேல்முருகன் உங்களுக்கு எதிரி, கூட்டணியில் இருந்துகிட்டே குடைச்சல் கொடுக்குறான்றீங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் இதையே பாடமாக வைத்துக் கொண்டு பரந்தூர் விமான நிலைய விரிவாக்கத்திற்கு அந்த 5000 ஏக்கர் விவசாய நிலங்களை கையகப்படுத்துவதை நாங்கள் கையகப்படுத்த மாட்டோம்னு அறிவிக்கணும். இப்ப நீங்க மதுரையில் இருக்கிற டாக்டர் அந்த அந்த ஒன்றிய அரசு அனுமதி தந்திருக்குன்னு சொல்றீங்க, அதுக்கு நீங்க எதிர்த்து கடிதம் எழுதிருக்கீங்க, அதை நான் வரவேற்கிறேன். ஆனால் ஒரு காலத்தில் அதுக்கு நீங்க அனுமதி கொடுக்க கூடாது. 100 கிராம மக்கள் போராடி எதிர்ப்பு தெரிவித்த பிறகுதான் மாநில அரசு அனுமதிக்க மாட்டோம் நீங்க அறிவிக்கிறீங்க. இதுக்கு முன்பாக சுற்றுச்சூழல் அமைப்புடைய நண்பர்கள், பூவுலக நண்பர்கள் சொன்னாங்களா இல்லையா? சுப உதயகுமார் அதுக்கு முன்னாடி கத்துனாரா இல்லையா? அறிக்கை கொடுத்தாரா இல்லையா? அந்த மக்களோட கூடி நின்று போராட்டத்துல கத்துனாரா? இது மாதிரிலாம் வந்துச்சுன்னா நாடு சுடுகாடு ஆயிட்டு சொன்னாரா இல்லையா? சொல்லுங்க. கூடங்குளம் அணு உலையை கொண்டு வரீங்க, இங்க அதானிக்கு துறைமுகத்தை அமைக்கிறீங்க, கடல் வளத்தை அழிச்சு. தமிழ்நாடு அரசு இது போன்ற செயல்களில் ஒன்றிய அரசுக்கு உட்காரத்து கொண்டு துணை போக கூடாது. மக்கள் பக்கம் நில்லுங்க, மக்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிங்க. மக்கள் தான் உங்களுக்கு வாக்களித்தார்கள், மக்கள் தான் உங்கள் எஜமானர்கள். அதனால் மக்களுடைய வலிகளையும் வேதனைகளையும் உணர்ந்து இந்த மக்களை எல்லாம் சென்று சுத்தி பார்த்துவிட்டு இந்த கோபத்தின் வெளிப்பாடாக இப்ப நான் போற நாளை கிராமத்துக்கு உள்ள அந்த மக்கள் கேட்பாங்க, என்ன கொண்டு வந்தீங்க எம்எல்ஏன்னு, என்ன இருக்கு எம்எல்ஏ கொண்டு போய் கொடுக்கறதுக்கு? இப்ப அரசு கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் ஒரே நேரத்தில் பாதிக்கப்படுகின்றது, அவர்களுக்கு தேவையான அந்த உதவிகளை, அடிப்படை தேவைகளை செய்வதற்கான இந்த அரசு இயந்திரம் அது அப்படி அப்படி பாதிப்பு ஏற்படாத தடுக்கின்ற அந்த வேலைகளை செய்யணுமா இல்லையா?
மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இனி தமிழ்நாட்டில் இதுபோன்ற இயற்கை பேரிடர்களிலே இப்படி ஒரு பாதிப்பு வந்தது என்று இல்லாத வண்ணம் ஒரு அளவுக்கு மீறி நம் கைமீறி போகின்ற போது மனித சக்தியால் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு கைமீறி போகின்ற ஒரு நிகழ்வாக இருந்தால் கூட நாம் பொறுத்துக் கொள்ளலாம். ஆனா இது மனித சக்திக்கு உட்பட்டு இதையெல்லாம் முறைப்படுத்தி கட்டுப்படுத்தி ஆறு ஏரி குளங்களை சிற்றேரிகளை தூர்வாரி ஆழப்படுத்தி செக்டம்களை அமைத்து தடுப்பணைகளை அமைத்து முறையாக தடுப்பு சுவர்களை அமைத்து கிராமங்களில் வெள்ளம் புகாத வண்ணம் மனிதர்களால் அதை பாதுகாப்பாளராக அதை கொண்டு போக முடியும். இன்னைக்கு இத்தனை ஆயிரம் டிஎம்சி தண்ணி கடல்ல போய் அநியாயமா கலக்குது. இதை பாதுகாத்து வைப்பதற்கு எந்த ஒரு ஏற்பாடும் உங்ககிட்ட கிடையாது. தமிழ்நாட்டில் எத்தனை செக் டேம்கள் இருக்கு, எத்தனை மிக பிரமாண்ட அணைகள் இருக்கு நம்ம கிட்ட மழைநீர் சேகரிப்பதற்கு? எதுவுமே இல்லை. ஆக இதையெல்லாம் கருத்தில் கொண்டு எவ்வளவு பெரிய கார்பரேட் பெரும் நிறுவனங்களாக இருந்தாலும் இந்த அரசு புறம்போக்கு இடங்களில் அரசு ஆறு ஏரி குளங்களில் அப்பாவி மக்கள், ஏழை மக்கள் சின்ன சின்னதா எங்கேயாச்சும் ஒரு குடிசை போட்டிருக்கான், ஒரு வீடு கட்டிட்டானாக்கா இது நீர்நிலைகள் இருக்கு, ஆத்துல இருக்குன்னு இடிக்கிறீங்கல்ல, பொக்லின கொண்டு வந்து. ஏன் பணக்கார பெரும் முதலாளிகளோட கட்டடங்கள் இடிக்கல? ஏன் பணக்கார கார்பரேட் நிறுவனங்கள் ஹோட்டல்களை இடிக்கல? நீங்க சென்னையில எத்தனை பணக்கார இன்னைக்கு பில்டர்ஸ் அங்க கட்டிட்டு இருக்கிறான், ஆத்துல கட்டிட்டு இருக்கான், ஓடையில கட்டிட்டு இருக்கிறான், கூவாத்த நிரப்பி கட்டிட்டு இருக்கிறான்ல. காசா கிராண்ட்னு ஒரு நிறுவனம் எப்படி அதை அனுமதிச்சீங்க? கூ ஆத்து துக்குறான எப்படி அனுமதிச்சது இந்த அரசு? யார் அனுமதிச்சா? அப்ப அனுமதி கொடுத்த அதிகாரிகளை இன்னைக்கு பிடிச்சி கைது பண்ணி தூக்கி ஜெயில போடணுமா இல்லையா? இது போன்ற கடுமையான நடவடிக்கைகளை தமிழ்நாடு முதலமைச்சரும் தமிழக அரசும் எடுக்க வேண்டும் என்ற நேரத்தில் கேட்டுக்கொண்டு இந்த பாதிக்கப்பட்ட திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் உள்ளிட்ட இந்த கடற்கரையோர மாவட்டங்களினுடைய மக்களை பாதுகாப்பதற்கான விரிவான திட்டங்களை ஒன்றிய அரசோடு போராடி உரிய நிதியை பெற்று அல்லது இதர சலுகை திட்டங்களுக்கு இலவச திட்டங்களை நிறுத்தி வைத்து மக்கள் உயிரோடு விளையாடுகின்ற, மக்களோடு உடைமைகளோடு விளையாடுகின்ற, சிறுக சிறுக சேர்த்து வைத்த வீடுகள் இடித்து தரமட்டமாக போகின்ற, வெள்ளத்தில் அடித்துச் செல்கின்ற இந்த நிகழ்வுகள் ஏற்படாத வண்ணம் பாதுகாப்பதற்குரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கின்ற வகையில் பாதுகாப்பான விரிவான திட்டங்களை தீட்டுவதற்கு வருகின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் ஒரு சிறப்பு கூட்டத்தொடரை குறித்து ஒரு நாள் முழுவதும் இது குறித்து விவாதிக்க வேண்டும். சும்மா வர ஒரு இப்ப கூட்டத்தொடர் அறிவிச்சிருக்காங்க, 2 நாள் அறிவிச்சிருக்கிறீங்க. இந்த 2 நாள் இந்த மக்களுக்கான எந்த பிரச்சனையும் பேச முடியும்? என்ன விவாதிக்க முடியும்? ஏன் ஒரு கூட்டத்தொடர், ஒரு மழைக்கால கூட்டத்தொடர்னா ஒரு வாரம் நடத்தினா என்ன? எதுக்கு 2 நாள் மட்டும் நடத்துறீங்க? இதெல்லாம் மக்கள் கேட்க மாட்டாங்களா? மக்களுக்கான பிரச்சனைகளை குறித்து விவாதிக்க கூடாது சட்டமன்றத்தில்? மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, உங்களோடு இருக்கின்ற ஒரு சில RSS Sangh Parivar அதிகாரிகள் உங்களை தவறாக வழிநடத்துகிறார்கள் என்று நான் குற்றம் சாட்டுகிறேன். தயவு செய்து நீங்கள் மக்களின் உணர்வுகளுக்கு, மக்களின் உணர்ச்சிகளுக்கு, மக்களின் நியாயமான கோரிக்கைகளுக்கு மக்களோடு நின்று மக்களோடு பேசி மக்கள்கிட்டமிருந்து வருகின்ற உண்மை களச்செய்தி அறிந்து நீங்கள் திட்டங்களை தீட்ட வேண்டும், அதற்குரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் வேண்டுகோள் வைத்து பாதிக்கப்பட்ட எமது மக்களை காப்பாற்றுவதற்குரிய அனைத்து முயற்சிகளையும் தமிழ்நாடு அரசும் ஒன்றிய அரசும் போர்க்கால அடிப்படையில் மேற்கொள்ள வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளை இந்த நேரத்திலே முன்வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.